ஏ இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. நன்றி சொல்லி துதிக்கின்றேன் எந்தன் அப்பா நன்றி தேவா. நன்றி சொல்லி துதிக்கின்றேன் எந்தன் அப்பா நன்றி தேவா. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. காலையில் என்னை எழுப்புகிறீர், கருணை கொண்டே நடத்துகிறீர். கற்றிச் செவியை கேட்க வைத்து கல்வி ஞானம் கொடுக்கின்றீர். காலையிலே என்னை எழுப்புகிறீர், கருணை கொண்டே நடத்துகிறீர். கற்றிட செவியை கேட்க வைத்து கல்வி ஞானம் கொடுக்கின்றீர். நன்றி சொல்லி துதிக்கின்றேன் எந்தன் அப்பா நன்றி தேவா. நன்றி சொல்லி துதிக்கின்றேன் எந்தன் அப்பா நன்றி தேவா. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. துணையாயிருந்து காக்கின்றீர், துன்பம் விலக்கி வைக்கின்றீர். வெற்று வெட்கப்பட்டு போகாமல் வெற்றி பெறவே செய்கின்றீர். துணையாயிருந்து காக்கின்றீர், துன்பம் விலக்கி வைக்கின்றீர். வெட்கப்பட்டு போகாமல் வெற்றி பெறவே செய்கின்றீர். நன்றி சொல்லி துதிக்கின்றேன் எந்தன் அப்பா நன்றி தேவா. நன்றி சொல்லி துதிக்கின்றேன் எந்தன் அப்பா நன்றி தேவா. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. என்னை தெரிந்து நீதிமானாய் ஏற்றி மகிமைப்படுத்துகிறீர். என்னை தெரிந்து நீதிமானாய் ஏற்றி மகிமைப்படுத்துகிறீர். அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமை எனக்கு தந்து விட்டீர். அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமை எனக்கு தந்து விட்டீர். என்னை தெரிந்து நீதிமானாய் ஏற்றி மகிமைப்படுத்துகிறீர். அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமை எனக்கு தந்து விட்டீர். நன்றி சொல்லி துதிக்கின்றேன் எந்தன் அப்பா நன்றி தேவா. நன்றி சொல்லி துதிக்கின்றேன் எந்தன் அப்பா நன்றி தேவா. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே. இயேசுவே என் மீட்பரே, நன்றியே நன்றியே.